School படிக்கும்போது தூறல் போட்டாலே ஸ்கூலை கட் அடிக்கிறேன் நான். இவ்வளோ மழையில எங்கே போயிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வேற என்ன, ஃபைனல் இயர் பரிதாபங்கள் தான். Avasoft, sorry sorry Avasoft கம்பெனியோட போல்டு கேம்பஸ் Drive எம்ஐடியில் நடக்கணும்னு சொன்னாங்க.
எதுவும் சொல்ல விரும்பலை.
மழையா இருந்ததால பஸ்லேயே போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஒருத்தவன் மழையால காம்படிஷன் கம்மியா இருக்கும் மச்சான், ஃப்ரீ அட்டன் பண்ணிட்டு வரலாம்னு சொன்னான். இங்க வந்து பார்த்தா கார்லலாம் இறங்குறாங்கய்யா. ஃபைனலாக எம்ஐடி கேம்பஸ் உள்ள வந்தாச்சு. Friends எல்லாம் பார்க்கலான்னு பார்த்தா கவர்மெண்ட் ஹாலிடே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. கோலத்துக்கு என்ன ப்ரொடெக்ஷன், இது நம்ம எஸ்எம்இஸ்லேயே வச்சா நல்லா இருக்கும்னு தோணுது. பிறகு ஆடிட்டோரியம் கிளம்பிட்டோம்.
நம்ம பாட்டுக்கு உள்ளே போய் உக்காந்துடலாமா?
காலங்காத்தால கல்யாண மண்டபத்தில் உட்காந்த மாதிரியே ஒரு feeling. Bro campus drive attend பண்ண வந்திருக்காரு போல. Unemployment at its peak. பிறகு ப்ரீ பிளேஸ்மெண்ட் நடந்தது. மழையால நிறைய பேர் வெறும் இன்டர்ன்ஷிப் தானே ப்ரொவைட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வரல. பட் நமக்கு எப்பயுமே எண்ட் ரிசல்ட்டை விட அந்த ப்ராசஸ், அந்த ஜேர்னி தான் முக்கியம்.
To two thousand five hundred people every year.
Pre placement talk முடிஞ்சோடனே இன்னைக்கு நடக்க போற ஒயர் ரவுண்டான ஜிடிக்கு எவன் கூட காலையில இருந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், கடைசியில் அவன் கூட உட்கார வச்சுட்டாங்க ஒரே பேனல்ல. பட் பரவாயில்ல, அப்படியே ஜாலியா இருந்துட்டு நம்மள யாராவது ஒருத்தவங்க செலக்ட் ஆனாலும் ஹாப்பி தான் கிளம்பிட்டோம். பிறகு ஜிடி நடக்கிற இடத்துக்கு ஆடிட்டோரியம்ல இருந்து மூவ் ஆயிட்டோம். பிறகு ஜிடி நடக்கிற லெக்சர் ஹாலில் போயிட்டு அசம்பிள் ஆயிட்டு கொஞ்ச நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இன்னைக்கு நடந்த ரவுண்ட் ஒன்று நல்லபடி அட்டன் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். அப்படியே அதர் டிபார்ட்மெண்ட் Friends கூட ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு மழை நிற்கிற மாதிரி தெரியல, ஸோ கொடையை பிடிச்சிட்டு கிளம்பிட்டோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நமக்கு எண்ட் ரிசல்ட்டை விட இந்த மாதிரி ஜேர்னி அண்ட் அந்த ப்ராசஸ்லாம் நமக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் பிளேஸ்மெண்ட்னு சொல்லலை, காமனாக எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். நீங்கள் அந்த ப்ராசஸாலேயோ ஜேர்னியாலேயோ டயர்ட் ஆகிட்டீங்கன்னா தயவு செஞ்சு ரெஸ்ட் எடுங்க, குயிட் பண்ணாதீங்க.
நீ என்ன ஃபர்ஸ்ட் பேசுன?
பிறகு சில்லுன்னு கிளைமேட்டில் ப்ரைவேட் பஸ்ஸை பிடிச்சி கிளம்பிட்டோம். ப்ரைவேட் பஸ்ஸும் அதோட பிளேலிஸ்ட்டும் நம்ம என்னைக்கும் டிசப்பாயிண்ட் பண்ணாதுங்க. அந்த பஸ்ஸே எனக்காக பாடுற மாதிரியே ஒரு ஃபீலிங்.